பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 32. அப்பொழுது ஆண்டவரின் திருப்பெயரை சொல்லி வேண்டுவோர் யாவரும் தப்பி பிழைப்பர். ஏனெனில் ஆண்டவர் கூறிய வண்ணமே சீயோன் மலையிலும் எருசலேமிலும் எஞ்சி இருப்போர் வாழ்வு அடைவர். ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்களே தப்பி பிழைப்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நீர் கற்றுத் தருபவற்றை கடைபிடித்து உமது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது சித்தத்தை நிறைவேற்ற அன்பு மகனாக மகளாக எங்களை உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரவு நேரத்திலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து வழிநடத்தினீரே. இந்த காலை பொழுதிலுமே எங்களை தட்டி எழுப்பி உமது குரலை கேட்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே உமது வாழ்வையே தகன பலியாக கொடுத்து எங்களுக்கு புதியதொரு வாழ்க்கையை அமைத்து தந்திருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உமது திருப்பாதம் அமர்ந்து உமை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, விண்ணக ஆசீர்வாதங்களினால் நீர் எங்களை நிரப்புகின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது பெயரை சொல்லி உமது நாமத்தினால் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய வாழ்க்கையிலேயே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, நீர் எங்களுடைய தேவைகளை சந்திக்க போகின்றீர். நாங்கள் உம்மிடம் கேட்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் பதில் கொடுத்து எங்களை நிறைவாக நீர் ஆசீர்வதிக்க போவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் எவ்வளவோ முறை நிந்தைக்கும் அவமானத்திற்கும் உட்பட்டு இருந்த நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து எந்த இடத்தில் நாங்கள் நிம்மதியை இழந்து அவமானத்திற்கு உட்பட்டு இருந்தோமோ அந்த இடத்தில் இருந்து எங்களை தூக்கி எடுத்து எங்கள் மீது பரிசுத்த ஆவியை பொழிந்து பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து பரிசுத்த தன்மையோடு வாழ எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இது உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் ஆவலோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உமது குரலை கேட்க வந்திருக்கின்றோம், என் ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து கொள்ள வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் அவற்றை அறிந்து கொள்ள வேண்டுமே என்றால் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உமக்கு கீழ்ப்படியாமல் நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையை ஏனோ தானோ என்று அமைத்துக் கொண்டு உலகத்திற்கு பின்பாக சென்று சாத்தானுடைய பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆனால் நீர் எங்களை மீட்டு ரட்சிக்க வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கின்றீர். நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நீர் எங்களுடைய குரலை கேட்க நீர் காத்திருக்கின்றீர். நாங்கள் அவமானத்திற்கு உள்ளாக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் எங்களை தாங்கினீரே. எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் நாங்கள் அவமானம் அடைந்த பொழுது நீர் எங்களை ஏற்றுக்கொண்டீரே அப்பா. ஆனாலும் தகப்பனே, இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்களை மன்னிக்க நீர் சித்தமாக இருக்கின்றீர். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 18வது அதிகாரம் 18வது வசனத்திலே, 1வது அதிகாரம் 18வது வசனத்திலே நீர் சொல்லி இருக்கின்றீரே, வாருங்கள் இப்பொழுது நாம் வழக்காடுவோம் என்கிறார் ஆண்டவர். உங்கள் பாவங்கள் கடும் சிவப்பாய் இருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும், இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன, எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படும் பொழுது எங்களோடு இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் எல்லாம் எடுத்து மாற்றப்படுகின்றது. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். எங்களுடைய பாவம் இரத்தத்தை போல் உறைந்து இருந்தாலும் சிவப்பாக இருந்தாலும் அவற்றை வெண்மையாக மாற்றி உமது பரிசுத்த ஸ்தலத்திலே எங்களை வழிநடத்துகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவரும் உன்னதருமாக இருக்கின்றீர். இதோ அந்த அருமையான நேரத்திலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரெல்லாம் இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். படைகளின் ஆண்டவராய் இருக்கக்கூடிய நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பீராக. முதிர்ந்த வயதிலும் வேதனையோடும் கண்ணீரோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. திருப்பாடல்கள் 71வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும், என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதேயும் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் தள்ளிவிடப்பட்டு விடாதபடி, எங்களுடைய ஆற்றல் குன்றும் நாளிலே நாங்கள் கைவிடப்படாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லையே சுவாமி. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் உமது கிருபையினால் என்பதை நாங்கள் அறிகின்றோம்.
உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். உம்மை நாங்கள் மறுதலித்து இருக்கின்றோம். உமது சித்தத்தை நிறைவேற்றாமல் ஆண்டவரே உமது வார்த்தைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியாமல் வாழ்ந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. திருப்பாடல்கள் 72வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் உம்மை நோக்கி வந்திருக்கின்றோம். ஏழை எளிய உள்ளத்தோடு வந்திருக்கின்றோம். திக்கற்ற பிள்ளைகளாக இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களை விடுவிக்க எங்களோடு கூட இருப்பீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறவும், நாங்கள் வெட்கமும் மானக்கேடும் அடைந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை அறிந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யக்கூடிய அன்பு பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட இளம் சிற்றார்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். சிறிய குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த காலகட்டங்களிலே ஆண்டவரே, சிறிய குழந்தைகள் மொபைல் போனுக்கு அடிமையாகி தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதபடி ஆண்டவரே தன்னுடைய உடல் உறுப்புகள் பாதிக்கப்படும்படியாக நடந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் மொபைல் போனுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, இயற்கையில் வீட்டாக இருக்கக்கூடிய நீர் ஆண்டவரே, இயற்கையை பிள்ளைகள் புரிந்து கொண்டு நடக்கவும் செயற்கையாய் உருவாக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த செல்போனில் இருந்து வெளியிலே வந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து நடக்கக்கூடிய குழந்தைகளாய் ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே வல்லமை பொருந்திய தெய்வமாக இருக்கின்றீர். உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, மாசு மறுவற்ற ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. இதோ இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் தகப்பனே இந்த அருமையான நாளிலும் கூட ஐயோ நான் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டி ஆகிவிட்டதே, நான் எப்படி வாழ்வேன், என்னுடைய நோயில் இருந்து விடுதலை கிடைக்காதா என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அவர்களுடைய நோய்களை தொட்டு குணமாக்கி அற்புத குணத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட உமது கிருபை பெரியது, உமது ஆற்றல் பெரியது. இந்த நாட்களிலே ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து கொண்டு நடக்கவும் ஆண்டவரே உத்திரிக ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் மீட்கப்பட்டு என் ஆண்டவருடைய சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் உமது மகனுடைய திருப்பெயரை அறிக்கையிடக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மெய்நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.